நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக பாஜக பொருளாளரிடம் விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில். செந்தில், முழு விவரம்.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக தமிழ்நாடு பாஜக மாநில பொருளாளர் சேகர் மற்றும் பாஜக நிர்வாகி முரளி ஆகியோரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளனர். விரைவில் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படும் எனவும் சிபிசிஐடி போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் மூன்று பேர் பணம் எடுத்து செல்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் நின்றபோது சந்தேகத்துக்கிடமான வகையில் பைகளில் மூன்று பைகளில் வைத்திருந்த நான்கு கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் நைலா நயினார் நாகேந்திரனின், அதாவது நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் ஓட்டலில் பணியாற்றும் சதீஷ் மற்றும் அவருடைய சகோதரர் நவீன், நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டப்பட்ட ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்த டிரைவர் பெருமாள் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து மறுநாள் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள நயினார் நாகேந்திரனின் நெருங்கிய உறவினரான தொழிலதிபர் முருகன் வீட்டிலும் போலீசார் சோதனை நடத்தினர். பின்னர் இந்த வழக்கானது சென்னை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுவரை கிட்டத்தட்ட ஏழு பேரிடம் இந்த விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பி ஏழு பேரிடம் விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று அதாவது தமிழ்நாடு பாஜக மாநில பொருளாதார பிரிவு தலைவர் கோவர்தனுடைய பாலவாக்கம் வீட்டில் சோதனை நடைபெற்றது. அவர் வீட்டில் இல்லாததால் அவருடைய மகன்கள் பாலாஜி, கிஷோர் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது ஓட்டலிலும் விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. அங்கு போலீசார் அந்த ஓட்டல் வளாகத்தில் ஒரு மணி நேரம் சோதனை நடத்தினார்கள். ஆனால் எதுவும் ஆவணங்கள் கைப்பற்றப்படவில்லை என தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தமிழ்நாடு பாஜக பொருளாளர் சேகர் மற்றும் முரளி ஆகியோரிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாக சிபிசிஐடி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கான ஆலோசனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. உயரதிகாரிகளின் அறிவுரைகளை பெற்று விரைவில் இவர்களுக்கு சம்மன் அனுப்பி அவர்களை சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்துக்கு வரவழைத்து விசாரணை நடத்தப்படும் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.